Welcome to Venulingam balakrishnan. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து அமேசான் காடை பற்றி யாருக்குமே தெரியாத நிறைய ஒரு மேசிவான அது இன்ஃபர்மேஷன் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு சின்ன சின்ன சப்ஸ்கிரிப்ஷன் போட்டு video மேக் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பார்த்தீங்கன்னா அமேசான் காடு இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பிரேசிலில் இருக்குது. இதோடைய பரப்பளவு பார்த்தீங்கன்னா ஆறு புள்ளி ஏழு மில்லியன் ஸ்கொயர் கிலோமீட்டர் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா வந்து இது பெருசு. ஸோ இது ஒம்பது நாடுகள் வந்து இதை டச் பண்ணி போகுது இந்த அமேசான் காடு. ஸோ ஒம்பது நாடுகளும் வந்து இதுக்கு வந்து இந்த காடை வந்து உரிமை கொண்டாடுறாங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெருசு இதுன்னு பார்த்துக்கோங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வந்து இதோடைய நிலப்பரப்பை மட்டும் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த உலகத்திலேயே இது வந்து ஒன்பதாவது ஒரு பெரிய கண்ட்ரியாக நம்ம சொல்லலாம். இந்தியா பார்த்தீங்கன்னா ஏழாவது ஒரு பெரிய கண்ட்ரி. ஸோ இந்தியாவோட ஒன்றரை மடங்கு பெருசு தான் இந்த அமேசான் காடு. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து நிறைய விலங்கினங்கள் வாழுது, நிறைய பறவையினங்கள் வாழுது. ஸோ இதில் இரு இருக்கிற அந்த பறவையினங்கள் விலங்கினங்கள் வந்து இன்னும் கண்டே பிடிக்கல, இதில் அதிகமாக இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ற, அதாவது இப்போ யூஸ் பண்ணுற எயிட்டி பர்சன்டேஜ் பொருள் வந்து பார்த்திங்கன்னா வந்து அதுக்கு வந்து ஆரிஜின் பார்த்திங்கன்னா எங்கன்னா அமேசான் தான். ஸோ இதுலேருந்து விளைவிக்கப்பட்ட பொருட்கள் தான் நமக்கு வந்து இங்கே பயிரிடப்பட்டு வருது. ஸோ விதைகள் மூலமாக வந்து நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா அதுக்கு பிறகு அங்கேருந்து வந்ததை நம்ம வந்து விதை விளைவிச்சு நம்ம வந்து ரீ ரீகல்டிவேஷன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லணும். ஸோ அந்த மாதிரி. ஸோ இது ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்கன்னா இது வந்து காப்பி கொட்டை. காப்பி கொட்டை வந்து என்ன எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து அமேசான்லேருந்து எடுக்கப்பட்டது. அதுக்கு பிறகு வெள்ளைக்காரங்க கண்டுபிடிச்சி அப்புறம் அது மூலமாக நமக்கு வந்து கொடுக்குறாங்க, ஏற்றுமதி பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி தான் நமக்கு காப்பி கொட்டை கிடைக்குது. நான் ஃபோர்டு வந்து கார் கம்பெனி. இதில் பார்த்தீங்கன்னா வந்து அதாவது ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்பு வந்து ஃபோர்டு ஓனர் பார்த்தீங்கன்னா ஹென்ரி ஃபோர்டு. அவர் என்ன பண்ணாருன்னா வந்து அதாவது ஒரு ஒரு இடமா சுற்றி பார்க்குறாரு. பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து அந்த அமேசான் காட்டுக்குள்ளே வந்து ரப்பர் ஃபேக்ட்ரி இருக்குது பார்க்குறாரு. ஸோ வந்து நம்ம ஏன் வந்து கம் இங்கேயும் கஷ்டப்படணும் அமெரிக்காவில், நம்ம வந்து கம்பெனியை வந்து நம்ம வந்து அங்கே ரீலொகேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாருன்னா வந்து அங்கேருந்து ரீலோ ரீலொகேட் பண்ணிட்டு என்ன பண்ணுறாருன்னா வந்து அமேசான் காடுக்குள்ளே, அதாவது சென்டர் ஆஃப் பிளேஸ் என்ன பண்ணுறாருன்னா ஃபுல்லாக வந்து மரம் செடி கொடிகள்லாம் எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு அதில் சென்டர் ஆஃப் பிளேட்டில் பிளேஸில் வைக்கிறாரு. வச்சதுக்கு அப்புறமேட்டு என்ன ஆகுதுன்னா அதில் வந்து ஃபேக்ட்ரிலாம் உருவாக்குறாரு. அதில் வந்து சிங்கம் புலி எல்லாமே வருது. அவர் என்ன சொல்கிறாரு, நிறைய ராணுவ வீரர்கள் எல்லாத்தையும் கூட்டு வந்துட்டு யாரும் இருந்தாலும் சுற்றி சுட்டு கொன்றுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஆர்டர்லாம் விடுறாரு. ஆனால் வந்து என்னதான் மனுஷன் வந்து பார்த்தாங்கன்னா இயற்கையை மிஞ்சி நம்ம வந்து இது பண்ணாலுமே அதில் வந்து கொசு தொல்லை தாங்க முடியல, நிறைய வந்து பூச்சிகள் வருது. இதனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா வந்து அங்கேருந்து திரும்பியும் வந்து பழைய அவங்க இடத்துக்கே வர மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஃபோர்டு கம்பெனியில் இல்லை இல்லை உள்ள எல்லா பொருட்களையுமே அவங்க அப்படியே விட்டு இருந்துட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பேய் பங்களா மாதிரி தான் இன்றளவும் இருந்துட்டு இருக்குது. இது வந்து centre of centre heart of the Amazon அப்படின்னு சொல்லலாம். ஒரு அந்த அந்த மாதிரியான ஒரு ஏரியாவில் இருக்குது. ஆறு அடிக்குள்ளே எப்போ ஆறு அடிக்குள்ளே ஸ்பைடர் இருக்கா? ஆமாம், ஆறு அடிக்குள்ளே ஸ்பைடர் இதில் இருக்குது. ஒரு மனுஷன் அளவுக்குள்ள ஸ்பைடர் வந்து இங்கே சிலந்தி வந்து உள்ளே இருக்கிறதா கருதப்படுது. இது உண்மையாக பொய்யன்னு தெரியல. ஆனால் இருந்தாலும் வந்து இது வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க விஞ்ஞானிகள். ட்ரீஸ் நான் என்னது மரம் நடக்குமா? கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா அங்கே இருக்கிற மரங்கள் பார்த்திங்கன்னா வந்து எல்லாம் பெரிய பெரிய மரங்கள். அந்த மரங்கள் இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா வந்து அது வந்து சூரிய வெளிச்சம் எங்கே இருக்கோ அதை தேடி வருது. அது அதோடைய தண்டுகள் எல்லாம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே வந்து உதிர் ரொம்ப காஞ்சி போயிருது. அது வந்து என்ன பண்ணுதுன்னா வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துல நடந்து சூரிய பத்துக்காண்டி வருது. ஸோ இதனால் வந்து என்ன பண்ணுதுன்னா வந்து இது வந்து வாக்கிங் ட்ரீஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பற்றி நிறைய ஆராய்ச்சியாளர்கள் வந்து ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. வாக்கிங் ட்ரீஸ் இது பார்த்தீங்கன்னா வந்து வாக்கிங் ட்ரீஸ் இது ஒரு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து நகரத்துக்கு வந்தால் மூணு மாதம் எடுத்துக்கிடுது. ஸ்னேக்ஸ் ஸ்னேக்ஸ் நம்ம சொன்னாலே வந்து நம்மளுக்கு வந்து என்ன ஞாபகம்னு பார்த்தீங்கன்னா வந்து anaconda. anaconda பார்த்தீங்கன்னா வந்து அதாவது ஒரு anaconda மட்டும் கிடையாது, விஷப்பாம்புகள் நிறைய வந்து இங்கே வாழ்ந்ததாக வந்து சொல்லப்படுது. anaconda வந்து மு முக்கியமாக பார்த்தீங்கன்னா முப்பது அடியிலிருந்து நாற்பது அடி வரை வந்து இருந்திருக்குது. ஆனால் இதில் வந்து நேரில் பார்த்தவங்க அந்த அந்த காலத்தில் நேரில் பார்த்தவங்க பார்த்தீங்கன்னா அறுபது அடி வரை இருந்திருக்குன்னு சொல்லி சொல்லுதாங்க. அதில் வந்து இதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா டைட்டானோபோவா அப்படிங்கிற ஒரு பாம்பு இருந்திருக்குது. இது வந்து நாற்பது அடி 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 வரை உள்ள ஒரு பாம்பாக கருதப்படுது. இது வந்து நூறு ஆ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்ததாகவும் இது சொல்லப்படுது. அது பார்த்தீங்கன்னா வந்து இது அந்த அமேசான் காட்டில் வந்து பார்த்தீங்கன்னா anaconda வந்து மக்கள் வந்து தெய்வமாக தான் வழிபடுறாங்க. ஏன்னா வந்து அங்கே இருக்கிறவங்க எல்லாமே ட்ரைப்ஸ் பீப்புள்ஸ். ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வந்து காட்டில் இருக்கிற எல்லா பொருட்களையும் வந்து வந்து இயற்கையாக தான் பார்க்காங்க. ஸோ இயற்கையை வந்து அவங்கள வந்து பாதுகாக்க நினைக்கிறாங்க. அதனால வந்து கடவுளாக நினச்சி அவங்க வழிபடுறாங்க. புல்லட் ஆண்ட் புல்லட் ஆண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதாவது ஒரு சில எறும்புகள் தான். இது வந்து ஒன்று சேர்ந்து கூட்டம் கூட்டமாக அலையும். இந்த புல்லட் ஆண்டு வந்து என்ன ஆகுதுன்னா வந்து மனுஷன் ஒருத்தன் போகிறான்னா அவனை வந்து இது கடிக்கும்போது என்ன ஆகுதுன்னா வந்து அதாவது புல்லட் பஞ்ச உடம்புல இருக்கும், எப்படி இருக்கும் அந்த மாதிரியான ஒரு ஃபீலிங்கை வந்து ஏற்படுத்துது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து கூட்டம் கூட்டமாக கடிச்சிச்சுன்னா என்ன ஆகுதுன்னா வந்து மனுஷனே வந்து இறக்க நேரிடும். அந்த அளவுக்கு இது வந்து விஷம் உள்ளது அப்படின்னு கருதப்படுது. piranah fish. இந்த piranah fish பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த piranah fish வந்து உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப கொடூரமான ஃபிஷ்ஷு. இந்த ஃபிஷ்ஷை வந்து அதாவது மனுஷனை கடிச்சிச்சுன்னா மனுஷன் வந்து உடனே செத்து போயிடுவான் அந்தளவு. ஸோ உதாரணத்துக்கு இப்போ வந்து என்னென்னா அமெரிக்க பிரசிடென்ட் ஒருத்தர் வந்து அந்த டூர் வந்திருந்தார். டூர் வந்தோடனே அங்கே அங்கே உள்ள மக்கள் என்ன பண்ணாங்கன்னா, சரி ஓகே இது வந்து ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று காமிக்கணும் அப்படிங்கிற வேண்டி அந்த piranah fish வரக்கூடிய அந்த ஏரியாவில் இருந்து போய் என்ன என்ன பண்ணாங்கன்னா வலையை போட்டாங்க. வலையை போட்டு அந்த இடத்துல இருந்து ஒரு மாடை வந்து உள்ள தள்ளி விட்டாங்க. அவ்வளோதான். இப்படிங்கிற செகண்டுக்குள்ளே ரெண்டு செகண்டு தான் அதோடைய மாடோடைய எலும்புக்கூடு மட்டும் தான் வெளியே மிதந்துச்சு. அந்த அளவு பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப வந்து வீரியமிக்க ஒரு ஃபிஷ்ஷாக கருதப்படுது. இந்த ஃபிஷ் இருக்கிற இடத்துக்கு குறிப்பாக யாரும் போக மாட்டாங்க. வந்து பெண்கள் ஸோ வந்து அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா வந்து பிரிட்டிஷார் தான் வந்து எல்லாத்தையும் ஆட்சி பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க ஆட்சி பண்ணிட்டு இருக்க போய் போயிட்டு இருக்கும்போது என்ன நினைக்கிறாங்கன்னா வந்து ஸோ இந்த அமேசான் காடையும் வந்து நம்ம வந்து கைப்பற்றினோம் அப்படின்னு நினைக்கும் போது பார்த்தீங்கன்னா உள்ளே போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அவங்க எதிர்பார்த்ததை விட அவங்க வந்து ஒரு ஆறு மடங்கு ட்ரைப்ஸ் பீப்புள் தான் எல்லாமே. ட்ரைப்ஸில் என்ன பண்ணுறாங்கன்னா வந்து ஒரு ஆறு அடி உயரத்தில் பெண்கள் வராங்க, ஆண்கள் வராங்க. ஆனால் பெண் ஆண்களை விட வந்து பெண்கள் வந்து ரொம்ப தைரியம் ச வாய்ந்தவங்களா இருக்கிறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க அடித்து விரட்டுறாங்க. அடித்து விரட்டினோன்னா அவங்க வந்து ஓடி போயிருந்தாங்க. திரும்பியும் வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க வந்து தேடுறாங்க. யார் வெள்ளைக்காரங்க அவங்க தேடுறாங்க. தேடினோடனே வந்து காணாமல் போயிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா வந்து அவங்க வந்து ரொம்ப வளர்த்தியாகவும் ரொம்ப ஹைட்டாகவும் காணப்படுறாங்க. ஸோ வந்து ரொம்ப வந்து இந்த அந்த காலத்தில் வந்து அதாவது ஆண்களை விட வந்து பெண்கள் வந்து வீரம் செறிந்தவங்களாக காணப்படுறதுனால தான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வந்து அவங்க பேரே வந்து பெண்கள் பேரையே வந்து அமேசான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுக்கு தான் வந்து அந்த நதி நதிக்கு உண்டான பேரையும் அமேசான் விட்டுருக்காங்க. அதே போல் அந்த காடுக்கு பேரையும் வந்து அமேசான் வச்சிருக்காங்க. அமேசான்ங்கிறது ஒரு தெய்வமாகவே அவங்க வந்து அந்த காலத்தில் வழிபட்டுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா வந்து இதே கண்டிஷன் கண்டினியூஸில் பார்த்தீங்கன்னா வந்து அந்த பீப்புள்ஸ் இருக்காங்களா, அந்த பீப்புளே ஆறு அடி ஏழு அடி இருக்கிறாங்க. இந்த பீப்புளையும் விட எட்டு அடி உள்ள ஒரு விலங்கு வந்து அங்கே வாழ்ந்ததாக கருதப்படுது. ஸோ அந்த அந்த விலங்குகளை பார்த்து இந்த மக்கள் வந்து பயப்படுறாங்க. ஏன்னா அந்த வ விலங்குகளுக்கு பார்த்தீங்கன்னா வந்து எங்கே வாய் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வயிற்றுல தான் வாய் இருக்கும். ஸோ வந்து கண் ரெண்டும் வந்து வயிற்றுக்கு ரெண்டு சைடு இருக்கும். ஸோ இதை பார்த்தோன்னா அவங்க பயப்படுறாங்க. டெராப்ரேட்டா டெராப்ரேட்டா அப்படின்னு ஒரு இது இருந்திருக்கு. அது இது நீங்கள் வந்து கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னாலோ இல்லாட்டா வந்து இன்டர்நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். டெராப்ரேட்டா அப்படிங்கிறது வந்து ஒன்றும் கிடையாது, அது வந்து ஒரு மண். ஸோ வந்து என்ன அங்கே பிரேசிலில் இருக்கக்கூடிய மண். ஆனால் வந்து அது வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாக இருக்கிற மண் கிடையாது. ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு, இப்போ வந்து வருஷம் பார்த்திங்கன்னா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்கும். ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு ஆண்டுகளுக்கு முன்பு என்னாச்சுன்னா வந்து அந்த காடுகள் அமேசான் காடுகள் இருந்திருக்குது. அந்த அமேசான் காடுகளில் பார்த்திங்கன்னா வந்து அந்த மரம் செடி கொடிகள் வந்து வளர்ந்துருக்குது. அது வந்து ஒரு பக்கம் வளர்ந்து ஒரு பக்கம் வ வளராமல் ஒரு காடு மாதிரியே ஃபார்ம் ஆகலை. அதனால் இந்த மக்கள் என்ன என்ன நினச்சாங்கன்னா அந்த காலத்தில் மக்கள் ஸோ வந்து அந்த அடுப்பு கறி, அது இல்லாமல் வந்து இந்த எலும்பு, இந்த விலங்குகளோட எ எலும்புகள், இந்த மாதிரி எல்லாம் மிக்ஸ்அப் பண்ணி போட்டு ஒரு ஆர்டிஃபிஷியலாக வந்து ஒரு மண்ணை உருவாக்குனாங்க. இந்த மண்ணை இப்போ இருந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ அப்படி உருவாக்கப்பட்டு அதாவது உருவானது தான் வந்து அந்த அமேசான் காடு. ஸோ இதை என்ன சொல்கிறாங்கன்னா வந்து டெரா பிரட்டா அப்படிங்காங்க. கண்டிரூஃப் அப்படிங்கிற ஒரு மீன் வந்து இங்கே கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இந்த கண்டிரூஃப் மீன் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அதாவது அமேசான் காட்டில் இருக்குது. இது பொதுவாக பார்த்தீங்கன்னா வந்து மனுஷங்களுடைய ப்ரைவேட் பார்ட்டை கடிக்குமா? என்னது ப்ரைவேட் பார்ட்டை கடிக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உண்மை. அது எப்படி கரெக்டாக ப்ரைவேட் பார்ட்டை குறி வச்சு கடிக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து அதாவது அது அதுக்கு வந்து யூரின் ஸ்மெல்லுக்கு வண்டி வருமா, யூரின் ஸ்மெல்லுக்கு வண்டி வந்து கரெக்டாக வந்து ப்ரைவேட் பார்ட் பார்ட்டை வந்து கடிச்சிட்டு போகிற மாதிரி இருக்குமா. அதனால் அந்த மீன் இருக்கிற பக்கம் யாரும் போக மாட்டாங்க. நம்ம அமேசானில் வந்து நிறைய பேர் வந்து அந்த காலத்தில் வந்து இருந்திருக்கிறாங்க. நிறைய அதாவது ட்ரைப்ஸ் இருக்கு இருந்திருக்காங்க. ஆனால் காலம் காலங்காலமாக வரும்போது பார்த்தீங்கன்னா அவங்களோட எண்ணிக்கை கம்மியாயிருச்சு. ஏன்னா வந்து இந்த வெள்ளைக்காரன் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா வந்து அந்த ஸ்மால் பாக்ஸ் அப்படிங்கிற ஒரு கொடிய நோயை வந்து கொண்டு போய் விட்டுட்டாங்க. விட்டதுனால என்னாச்சுன்னா வந்து அங்கே இருக்கிற வந்து மனித இனங்களை வந்து அழிஞ்சிட்டுச்சு. ஏன்னா வந்து அப்போது வந்து இந்த ட்ரை ஸ்மால் பாக்ஸ்லாம் கிடையாது. ஏன்னா அவங்க அதை வந்து த தாக்கு பிடிக்கக்கூடிய வீரியமும் அவங்க உடம்புல கிடையாது. ஏன்னா இது இவங்களா வந்து பரப்பி விட்டது தான். ஸோ பரப்பி விட்டதுனால வந்து ஒரு பொதுவான ஒரு நோயினால் அவங்களுக்கு உடம்புல வந்து அந்த இதோட எதிர்ப்பு சக்தி இல்லை. அதனால் வந்து நிறைய பேர் இறந்துட்டாங்க. அதான் ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயமா இருக்குது. ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா வந்து கம்மியான பீப்புள் தான் இருக்கிறாங்க. அது இன்னொன்று வந்து முக்கியமாக சொல்ல பார்த்திங்கன்னா வந்து கிளைமேட் சேஞ்சு. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா வந்து எல்லா இடத்துலையும் பார்த்திங்கன்னா வந்து அதாவது மழை பெய்கிற இடத்துல மழை பெ பெய்யறது இல்லை, வெயில் அடிக்கிற நேரத்தில் வெயில் அடிக்கிறது இல்லை, எல்லாமே வந்து உல்ட்டாவாக இருக்குது. மழை பெய்கிற இடத்துல வெயில் அடிக்குது, வெயில் அடிக்கிற நேரத்தில் மழை பெய்யுது. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து பருவநிலை மாற்றங்கள் தான். அதாவது இந்த மாதிரி பருவநிலை மாற்றங்கள் வந்து இந்த மாதிரி கிளைமேட் சேஞ்சிங் வந்து இப்போ சதவீதம் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா அமேசான்கிற ஒரு காடே இன்னும் நூறு வருஷத்தில் இருக்காது, அதில் இருக்கிற உயிரினங்களும் இருக்காது, குறிப்பாக நம்மளும் இருக்க மாட்டோம். ஸோ வந்து இது எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து குளோபல் வார்மிங் சொல்கிறாங்க. ஸோ எந்த அளவு வந்து உலகம் வந்து வெப்பமாக வெப்பமயமாதல் தடுக்கப்படுதோ அந்தளவுக்கு வந்து காடுகளும் வந்து சேஃபாக இருக்கும், நம்மளும் சேஃபாக இருப்போம். ஏன்னா வந்து ஒரு காடுகளை உருவாக்கி அது உருவாகிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. சாதாரண ஒரு மரத்தை நம்ம வந்து உருவாக்குறதுக்கு இருபத்தஞ்சி முப்பது வருஷம் ஆகுது. அது பெருசாக வளர்ந்து நமக்கு அதுக்கு தேவையான கனிகளை கொடுக்கு, ஒரு நிலை நிழல்களை கொடுக்கறதுக்கு இத்தனை வருஷம் ஆகுது. ஆனால் ஒரு காடுகளை வந்து நம்ம வந்து உருவாக்குங்கிறது வந்து கற்பனைக்கும் எட்டாத விஷயம். ஸோ இருக்கிறத வந்து நம்ம வந்து பேணி காப்போம். ஸோ காடுகளையும் இயற்கை வளங்களையும் போற்றுவோம். இன்ஃபர்மேட்டிவான விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் தூங்க போகிறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னால் யூடியூப் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அனுப்பும். இதே போல் மற்றொரு video வில் உங்களை வந்து சந்திக்கிறேன். இந்த video பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் Venulingam Balakrishnan. Thank you, love you, take care.